சுவிசேஷகம் நான் அறிவிப்பது என் சுயமான பலனாலல்ல, என்னை மீட்டவர் என் அருள் இரட்சகர் எனக்களித்த கிருபை இது. என்னை மீட்டவர் என் அருள் இரட்சகர் எனக்களித்த கிருபை இது.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே பட்சமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களிலே பெருகுவதாக. ரோமர் 1ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே, கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படேன், முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் விசுவாசிக்கிறவன் எவனோ அவனுக்கு ரட்சிப்பு உண்டாவதற்கு அது தேவ பலனாய் இருக்கிறது என்று பரிசுத்த பவுல் சொல்கிறார். இங்கே பரிசுத்த பவுல் என்ன சொல்கிறார்? கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படேன் என்று சொல்கிறார். I am not ashamed of the gospel. ஏன்? மூன்று காரியங்களை நாம் அறிந்து கொள்கிறோம். Gospel is sovereign power. அது இறையாண்மை வல்லமையாக இருக்கிறது. இங்கே எழுதப்பட்டிருக்கிறது தேவ பலனாய் இருக்கிறது, பவர் ஆஃப் காட். கிரேக்க மொழியிலே டூனமைஸ் என்ற பதம் இங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதுதான் டைனமைட் என்ற வெடிப்பொருளுக்கு மூல பதமாக கருதப்படுகிறது. இதிலே என்ன நாம் அறிந்து கொள்கிறோம்? A power that multiplies its, இந்த வல்லமை தன்னையே பெருக்கிக் கொள்ளும். கர்த்தருடைய சுவிசேஷம் பெருக்கிக் கொள்ளும் வல்லமை உடையதாக இருக்கிறது. And it has divine authority and ability. அவருடைய அதிகாரம் அதிலே இருக்கிறது. இன்னுமாக அவருடைய திறன் அதிலே தென்படுகிறது. டு பிரிங் சேஞ்ச், மாற்றத்தை கொண்டு வருவதற்கு தேவனின் அதிகாரமும் தேவனின் திறனும் இதிலே தென்படுகிறது. இரண்டாவதாக, காஸ்பல் ஹேஸ் சிங்குலர் பர்பஸ். ஒரே நோக்கம் அதற்கு உண்டு. என்ன நோக்கம்? சால்வேஷன், ரட்சிப்பு என்ற பதம் இங்கே வருகிறது. ரட்சிப்பு என்றால் என்ன? விடுதலை. இந்த ரட்சிப்பை உண்டாக்குவதற்கு தான், ஜனங்களுக்கு விடுதலை கொடுப்பதுதான், பாவம், சாபம், லோகம், பழக்க வழக்கங்களிலிருந்து விடுதலை கொடுப்பதுதான் சுவிசேஷம். மூன்றாவதாக, காஸ்பல் ஹேஸ் சிம்பிள் பிளான். எளிமையான ஒரு திட்டமே இருக்கிறது. என்ன திட்டம்? Gospel is for everyone. எல்லா ஜனங்களுக்கும் இந்த சுவிசேஷம் உரியது.
Across the barriers, தடைகளுக்கு அப்பாற்பட்டு எல்லாருக்கும் இது சொந்தமானது. அதற்காக நாம் கர்த்தரை ஸ்தோத்தரிக்க வேண்டும். Here we know that faith as a means of receiving God's grace. விசுவாசமே தேவனின் கிருபையை பெறுவதற்கு அது படியாக இருக்கிறது. பென்னி ஹின் என்ற அற்புத மனிதர் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார். 1952ஆம் ஆண்டு பிறந்தவர், 72 வயது. அமெரிக்கா மற்றும் கனடா தேசத்தின் சுவிசேஷகராக இருக்கிறார். அவர் அற்புத கூட்டங்கள் நடத்துகிறார். ஜனங்கள் ஏகோபித்து கர்த்தரை அறிந்து கொள்ளவும் அவரின் மூலமாக விடுதலை பெறவும் வருகிறார்கள். அவர் என்ன சொல்கிறார்? You must flow with the will of God in the service of God to obtain the power of God. தேவ வல்லமையை பெற்றிட நாம் தேவ சித்தம், தேவ சேவையில் வெள்ளமாக பாய்ந்திட வேண்டும் என்று அவர் சொல்லுகிறார். இந்த நாளிலே தேவ சித்தத்திலும் தேவ விருப்பத்திலும் உங்களை ஒப்புக் கொடுங்கள். தேவ வல்லமை உங்கள் மூலமாக ஜனங்களை சந்தித்து விடுதலைகளை தரும். ஜெபம் செய்வோம். எங்கள் பரம தகப்பனே, சுவிசேஷத்தை குறித்து நாங்கள் வெட்கப்படாதபடி அது தேவ பலனாய் இருக்கிறது என்று நாங்கள் அறிந்து அந்த சாவரின் பவர், இறையாண்மை வல்லமையிலே எங்களை ஒப்புக் கொடுக்க உதவி செய்யும். Gospel has singular purpose, ஒரே நோக்கம், ரட்சிப்பு. நாங்கள் அப்படி நடந்து கொள்ள எங்களை ஒப்பு கொடுக்க உதவி செய்யும். It has simple plan. Gospel is for everyone. எல்லா ஜனங்களுக்கும் தடைகளுக்கு அப்பாற்பட்டு நாங்கள் அறிவிக்க அருள் செய்யும். கிறிஸ்து இயேசு நாமத்திலே வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.